அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா garlic. இந்த டேட் பார்த்தீங்கன்னா 30/8/2025ங்க. மார்க்கெட்டில் இன்றைக்கி அரையில் பார்த்தீங்கன்னா ஒரு 13,000 பேர் பக்கம் அரையில் வந்துருக்குங்க. மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறைஞ்சபட்ச ரேட்டு ஒரு 35 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு நல்லா டாப் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 125 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. குவாலிட்டி அண்ட் ரேட் டீட்டெயில்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டீட்டெயிலாக இந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் என்னன்னு சொல்லுவாங்க. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடு மீடியம் சைஸுங்க. சரக்கு பார்த்தீங்கன்னா அது மாதிரி கொஞ்சம் குப்பை மாதிரி தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 36 ரூபா போயிருக்குங்க. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடு பாம் சைஸுங்க. நல்லா சரக்கு பார்த்தீங்கன்னா கெட்டி சரக்கு. இது ஒரு 110 ரூபா போகுதுங்க மார்க்கெட்டில். நல்லா பார்த்தீங்கன்னா கெட்டி சரக்குங்க இது, பாக்ஸ் குவாலிட்டி. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடுங்க, லட்டு சைஸு. சரக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி சரக்குங்க. 58 ரூபா போயிருக்கு இந்த சரக்கு. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடு டபுள் பாம் சைஸுங்க, பாக்ஸ் குவாலிட்டி. நல்லா மில்க் ஒயிட் ச மில்க் ஒயிட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா 40+ எம்எம் வரும். இது ஒரு 118 ரூபாய்க்கு போயிருக்குங்க இன்றைக்கி மார்க்கெட்டில்.